வணக்கம் சார், Ranipet லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. இந்த வண்டி வந்து தனியாக வீடியோ பண்ணியிருந்தேன் பாருங்க. அட்டகாசமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet Beat top model L T model. Customer ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டிருந்தாங்க. நான் பாருங்க விலை பேசி வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு எடுத்து கொடுத்தோம் அந்த வண்டியை. அண்ணன் மூணு ரூபா கமிஷன் சார், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா டோட்டலாக. வண்டி அருமையான வண்டி. நம்மகிட்ட எப்பவுமே ரெண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டும் சார் வியாபாரமே. கஸ்டமர் டு கஸ்டமர் தான் நம்மளோட வியாபாரம் எப்பவுமே. வண்டி அருமையான தெளிவான வண்டி. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி மாவட்டம் டேம்லேருந்து வர்றாரு. என்ன அப்படின்னா கேபி டேம் அங்கேருந்து வர்றாரு அண்ணன்.
கேஆர்பி டேம் தான்.
வந்து பார்த்து பேசி எடுத்துட்டாரு. அண்ணனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நல்லபடியாக ஒரு அண்ணன் வந்து நல்லபடியாக குணமாயிடணும். எனக்கு மன வருத்தமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ணன் வந்து மேலும் மேலும் வந்து நல்லபடியாக குணமாகி வரணும். அந்த கடவுளுடைய திருச்செந்தூர் முருகன் அருளால, அந்த திருச்செந்தூர் முருகன் அருளால அண்ணன் நல்லபடியாக வந்துடணும் அவர். நான் சொல்றது அண்ணனுடைய கருத்து இருக்கு.
கே கிருஷ்ணகிரி டேமு அண்ணங்களை பார்த்தேன் வண்டி காலையில். வண்டி நல்லா இருந்துச்சு. சொன்ன ரேட்டோட கொஞ்சம் கம்மியாக வாங்கி கொடுத்தாரு. பரவாயில்ல, அண்ணன் அண்ணன்கிட்ட வந்தால் வண்டி நல்லா.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கேஆர்பி டேம்லேருந்து வரோங்க. திருச்செந்தூர் கார் சொன்னங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, கம்மி ரேட்டில் பண்ணி தந்தார். வண்டி நல்லா நல்லா இருக்கு. வண்டி நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு.